சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு தெலுங்கு சமுதாய அமைப்புகள் மற்றும் தமிழ்நாடு நாயுடு ஐக்கிய கூட்டமைப்பு சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய தமிழ்நாடு தெலுங்கு சமுதாய அமைப்புகளின் பொதுச் செயலாளர் அனந்தராமன் பேசுகையில், தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் விகிதாசார அடிப்படையில் இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் எனவும், மத்திய அரசு அறிவித்த இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டை தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும் என்றார். தெலுங்கு மொழி சிறுபான்மை சான்றிதழ் பெறுவதில் தமிழக அரசின் சரியான வழிகாட்டுதல் இல்லாததால் பல்வேறு மாவட்ட தாசில்தாரர்கள் வேண்டுமென்று இளைஞர்கள் தருவதாக அவர் குறிப்பிட்டார். பலமுறை நாங்கள் முதல்வரை சந்திக்க முயன்றும் அவரை சந்திக்க முடியவில்லை என்றார். மேலும் பேசிய அவர், கடந்த அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிஏஎல் எம்ஏடிசிஓ என்ற ஒரு அமைப்பை மொழி சிறுபான்மை மக்களுக்காக சட்டசபையில் அதிமுக அரசியல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது எனவும், அதன் பிறகு பதவியேற்ற திமுக அரசு அதனை கிடப்பில் போட்டுவிட்டது என்றும், சிறுபான்மை ஆணையத்தை மத சிறுபான்மை ஆணையம், மொழி சிறுபான்மை ஆணையம் என்று ஏற்படுத்த வேண்டும் என்றார். தெலுங்கு மக்களை புறக்கணிக்கின்ற ஒரு உள்நோக்கம் தமிழக அரசிற்கு இருக்கிறது. தேர்தல் நேரத்தில் வாக்குகளை மட்டும் பெற்றுக் கொள்கிறார்கள். முதல்வரை எங்களால் பார்க்க முடியவில்லை. இது மிகவும் பெரிய வருத்தமாக உள்ளது. சட்டமன்றத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு தெலுங்கு மொழி சிறுபான்மை இனத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இருந்தும் அவர்களால் எந்த ஒரு பயனும் இல்லை. தமிழகத்தில் இருக்கும் கோவில்களில் தெலுங்கு மொழி சிறுபான்மை மக்களை அறங்காவலர்களாக நியமனம் செய்யவில்லை என குறிப்பிட்டார்.
தமிழகத்தில் முப்பது சதவீத தெலுங்கு மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மொழி சிறுபான்மையராக நாங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தோரு தெலுங்கு சமுதாயங்களை உள்ளடக்கிய தெலுங்கு மொழி சிறுபான்மையர் நாங்கள் இன்றைக்கு தமிழகத்திலே ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதிலே பல்வேறு ஜாதிகள், நாயுடு, ரெட்டியார், ஜங்கம்மா, செட்டியார், அருந்ததியர், ஆதி ஆந்திரா போன்ற மக்கள் இன்றைக்கு தமிழகத்திலே மிக பரவலாக அனைத்து தொகுதிகளிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் the largest single largest community என்று சொல்வார்களே, அதிலே நாயுடுக்கள், கம்மா, பலிஜ, கவர போன்ற நாயுடுக்கள் நாற்பது தொகுதிகளே அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே தெலுங்கு மக்கள் பரவலாகவும் பலமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
என்றைக்குமே அரசாங்கத்திடம் எங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகையிலே முயற்சி செய்து வருகிறோம். அந்த முயற்சியின் இன்னொரு விடியலாக உங்களை இங்கே அழைத்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் தான் மக்களுடைய பிரதிநிதிகள். யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையை தெளிவாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லக்கூடிய வல்லமை பத்திரிகை மற்றும் அனைவருக்கும் உள்ளது. அந்த வகையிலே தான் அரசாங்கத்திடம் போராட்டங்களும் இதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த மக்களுடைய பிரச்சனையை மக்களுக்கு நண்பகனாக இருக்கக்கூடிய இந்த ஊடகத்தினுடைய வாயிலாக தெரிவிக்க கடமைப்பட்டு கொண்டு கொடுக்கோம். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைய இருக்கு. ஆனால் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய அனைத்து சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கையாகும். ஏனென்று சொன்னால் இது எங்களுக்கு மட்டுமல்ல, சில பிரிவினைவாத சக்திகள் அவங்க வந்து ஒரு பர்சன்ட் இருக்காங்க, ரெண்டு பர்சன்ட் இருக்காங்க, எட்டு பர்சன்ட் இருக்காங்க அப்படி என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் எங்களுடைய மக்களின் வாழ்வாதாரத்தையும் அந்த விகிதாச்சாரப்படி எங்களுடைய மக்களுக்கு செல்ல வேண்டிய அத்தனை விடியல்களும் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விகித ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். அது எல்லா சமுதாயங்களும் அதை கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றன. இதை கட்டாயமாக தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டும். இதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. நியாயமான முறையிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். இது வலிமையாக சொல்லவில்லை, எங்கள் உணர்வுகளை சொல்லுகிறோம். அரசாங்கம் செய்யணும், அதை வேற யார் செய்வாங்க? அரசாங்கம் மட்டும்தான் செய்ய முடியும். நாம் ஒரு ஏஜென்சி கொடுத்து செய்கிறது ஒத்துக்கொள்ள முடியாது, நீதிமன்றத்தை அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிச்சயமாக செய்ய வேண்டும் ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ற ஒரு ஒரு இடஒதுக்கீடை அறிவிச்சிருக்காங்க. அந்த இடஒதுக்கீடை தமிழ்நாடு அரசு இது நாள் வரை அமல்படுத்தவில்லை. அது ஏன்னு எங்களுக்கு தெரியல. ஏன் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்குது, பல்வேறு வகையில் இடஒதுக்கீடு இருக்குது, பிசி இருக்குது, எம்பிசி இருக்குது, எஸ்சி இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்காங்க. இந்த இடபிள்யூஎஸ் அறிவிக்கிறதுல அரசாங்கத்துக்கு என்ன கஷ்டம் தெரியல எங்களுக்கு. இப்போது எஸ்சி எடுத்துக்கிட்டால் பதினெட்டு பர்சன்ட் இடஒதுக்கீடு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மூன்று ஜாதிகள், பிஆர், பிஎல் அண்ட் அருந்ததியர். எங்கள் அருந்ததியர் வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்கள். அவர்கள் வந்து கிட்டத்தட்ட நாற்பது சதவீத அருந்ததியர் மக்கள் இன்றைக்கு தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களிலும் மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விடியல் வேண்டும். இதைத்தான் நான் சொல்கிறேன், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. அவங்களுக்கு போராடுறதுக்கு யாருமே இல்லை.
ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு தலைவர் இருக்காங்க, அதுக்கு அரசாங்கத்துக்கு எப்படியோ லாபி பண்ணி செய்கிறாங்க. ஆனால் அருந்ததியர்கள் இந்த மூன்று சதவீத உள்ளிட ஒதுக்கீடை நாங்கள் தான் முதலில் ஆரம்பித்து டா மருத்துவர் ஐயா அவர்களெல்லாம் சேர்ந்து அதை சட்டமன்றத்திலே குரல் எழுப்பி அதுக்கு பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலைஞர் பேர்களை எங்களுக்கு கோயிலில் இது மாதிரி சொல்லியிருக்கோம், செய்யலை. அதுக்கு மாதிரி நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? சரி சரி ம் இல்லை
பிரதர், நீங்கள் இல்லை இல்லை பிரதர், நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் வந்து சரியாக கேட்கல.
ரெண்டு இல்லை சார்,
அறங்காவலர்களாக எங்களை நியமிக்க வேண்டும், அதான் கோரிக்கை.
ம்
அறங்காவலர்களாக எங்களை நியமிக்கணும் அப்படின்றதான் கோரிக்கை சார். அமைச்சர் இருக்கட்டும் சார், அமைச்சர் இருக்கட்டும், அறங்காவலர்களாக வந்து மற்ற கோயிலில் வந்து அறங்காவலர்களை வந்து எங்களை நியமிக்கணும்னு கேட்குறோம்.
சார் இல்லை இல்லை அம் சார் ம இல்லை மதுரை கோயிலில் இன்னும் நியமிக்கலை சார், திருச்சி சி ரங்கநாதர் கோயிலில் நியமிக்கலை சார், எதுலையுமே நியமிக்கலை. அவர் சேகர் பாபு அமைச்சராக இருக்கார் சார், சந்தோஷம் சார். அவர் இருக்கார், ஏவாவல் இருக்கார், அப்புறம் வந்து நம்ம காந்தி இருக்கார், நாயுடு தான் இருக்காங்க, நேரு இருக்கார், கே கே சார் இருக்கார், இருக்கார் சார்.
நாங்கள் தேர்தல் சமயத்தில் தான் எங்களுடைய இது.
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர் சார். எந்த முதல்வரும் எந்த பிரதமரும் எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் மக்களை சந்தித்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குது சார். அது தேர்தலில் வந்து தான் ஆகணும் சார். நாங்கள் அவங்கள தோக்கடிச்சிருவோம், ஜெயிக்க வைப்போம் அப்படின்ற எண்ணம் இல்லை. எங்களுடைய கோரிக்கை, மனக்குமுறல் நான் என்ன சொல்கிறது, சொல்லி தான் ஆகணும், அவங்க கேட்டு தான் ஆகணும். Because they are elected persons. ஒரு முதல்வர் வந்து எலெக்டட் பர்சன், எல்லாருக்குமான முதல்வர். ஒரு பர்டிகுலர் இவருக்கு மட்டும் முதல்வர், எல்லாருக்குமான முதல்வர். தமிழ்நாட்டில் இருக்க தெலுங்கு மொழியாக இருந்தாலும் மலையாள மொழியாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் அவர் தான் முதல்வர். அப்போ அவர் பிரச்சனைன்னு வந்தால் அவங்க சொல்லணும் சார். இவங்களுக்கு வந்து அரசாங்கத்தில் அமைச்சர்கள் இருக்காங்க சார், அவங்க வந்து எந்த அளவுக்கு சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது சார்.
சில தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லும் சிலர் தெலுங்கு மக்கள் வந்தேரிகள் ஆந்திராவுக்கு செல்லுங்கள் என்று கூறுகிறார்கள். இந்த பிரிவினைவாதம் வேண்டாம், மக்களை பிரித்து பார்க்க வேண்டாம், உங்கள் கொள்கையில் வெற்றி பெறுங்கள். இந்திய அரசியல் சாசன சட்டத்தின்படி யாரும் எங்கு வேண்டுமானாலும் வாழலாம், எங்கு வேண்டுமானாலும் போட்டியிடலாம் என்ற உரிமையை வழங்கி உள்ளது. அதை இந்த அரசாங்கம் நடுநிலையோடு செயல்படுத்த தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் கிட்டத்தட்ட முப்பது சதவிகிதம் தெலுங்கு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எனவும், அவர்கள் வாக்குக்காக மட்டும்தான் எங்களை தேடி வருகிறார்கள். எனவே நாங்கள் அரசியல் சாசன சட்டத்தின்படி எங்களுடைய கோரிக்கைகளை நீதித்துறை மூலமாகவும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கு மக்களை ஒன்றிணைத்து அரசியல் அதிகாரம் பெற முடிவு செய்துள்ளோம் என தெரிவித்தார்.